வணக்கம் தோழர்களே, welcome to Dravidian Lens. நான் உங்க யஷ்வந்த். ஸோ ரெண்டு நாளாக சோஷியல் மீடியாவில் Vijay யை போட்டு நம்ம அட்டாக் பண்ணுறது தான் மெயின் பர்பஸாகவே வச்சுருந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கிட்ட அரசியல் ரீதியாக பல பிரச்சனைகள் இருக்குது. இன்னும் அவரை பற்றி பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா அவரோட கொள்கை தெளிவற்ற இந்த முடிவுகளால் இங்கே நிறைய நியோ சாம்பிகள் வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பேச வேண்டியது. ஆனால் தொடர்ந்து அந்த ஆளை பற்றி அடிக்கிறதை விட இந்த சமூகத்தில் பொதுவான பிரச்சனைகள் இருக்குது. ஏன் ஈவன் Vijay யை பற்றி நம்ம பேசும்போதே ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், இந்த தோழா தோழின்ற டேர்ம் யூஸ் பண்ணுறதே தப்பு. ஆனால் அதை தாண்டி இவர் வந்து தோழர்கள் தோழிகள் அப்படின்னு போயிட்டாரு.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்கள் தோழிகள்,
எங்க ஒருக்கா சொல்லு,
தோழர்கள் தோழிகள்,
மர்க்கா சொல்லு,
தோழர்கள் தோழிகள்,
மர்க்கா மர்க்கா சொல்லு.
தோழர்கள் தோழிகள்.
அட தற்குறி பூமர் அங்கல்.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா.
அப்போ இந்த சமூகத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, காமனாக அவர் இவர் அவர்கள் இவர்கள் அப்படின்ற வார்த்தைகள்லாம் நம்மளுக்கு யோசிக்கும் போதே அது நேராக ஆண்பாலோட அசோசியேட் ஆகும். பெண்களுக்குன்னு தனியாக பெண்பாலுக்கான அந்த வார்த்தைகளை மட்டும் நம்ம பயன்படுத்துவோம். இன்னும் ஒரு கட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள்லாம் அது இதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, அக்ரி சொற்களை பயன்படுத்துவாங்க. இப்படியாக இந்த ஆண் ஆதிக்கத்தன்மை வந்து ரொம்ப நார்மலைஸ் செய்யப்பட்டிருக்கு. அதுதான் Vijay யோட பேச்சுலையும் தோழர்கள் தோழிகள் அப்படின்றத ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத நம்மளும் சொல்கிறோம். ஸோ இந்த கொள்கை தெளிவு, இந்த சாதாரண Gender Politics கூட புரியாத தற்கொலை தான் Vijay அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை ஒட்டி தமிழ்நாட்டில் இப்போ நடந்துகிட்டு இருக்க சம்பவங்கள். இப்போ ஒரு மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணுறாரு, ஒரு மூன்று வயது குழந்தை பாலியல் வன்புணர்வுக்குள்ளாயிருக்கு. அதுக்கு அந்த குழந்தை எச்சி துப்புனது தான் காரணம்ட்டு அந்த குழந்தை மீது மாரல் பாலிசிங் பண்ற அளவுக்கு இங்க ஆணாதிக்கம் நார்மலைஸ் ஆயிருக்கு. இதை யாரும் சொல்ல, ஒரு சாதாரண ஆள் சொல்ல, ஒரு கலெக்டர் சொல்றாங்க. இவனுங்கெல்லாம் ஐஏஎஸ் எழுதி கிளியர் பண்ணி அட்மினிஸ்ட்ரேஷன், அதுதான் சொல்றேன், இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ற இந்த யூபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பெரிய உத்தமர்களோ நல்லவர்களாகவோ இருக்க வாய்ப்பு இல்லை. படிச்சுட்டு அந்த நல்லவன் புத்திசாலியா இருப்பான் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு கிளாசிஸ்ட் மைண்ட் செட்டு அப்படின்றதான் நம்ம உணர வேண்டியது இருக்கு. காமன் சென்ஸ் இருக்கு, யாருமே இந்த வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் இதை வந்து ஒருத்தர் ஸ்டேஜ் ஏறி தைரியமாக மீடியா முன்னாடி பேசுறாங்கன்னா இது ஒரு ஆணாதிக்க மனநிலை அப்படின்றதான் நம்ம உணரணும். ஸோ அந்த ஆணாதிக்க மனநிலை இந்த சமூகத்தில் ரொம்ப நார்மலைஸ் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருமே உணர வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்டா இங்கே பாரு, அதை தான் எல்லாருமே ஏற்றி கேள்வி கேட்டாங்களே, எல்லாருமே அதுக்கு கோபமும் பட்டாங்களே, இதெல்லாம் ஒரு பேச்சான்னு கூட கேட்டாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிச்சீங்கன்னா அதிகார மையத்தில் ஆணாதிக்க நிலை எந்த அளவுக்கு நார்மலைஸ் ஆயிருக்கு அப்படின்றது Seeman ஓட இந்த ரீசெண்டாக அவன் பேசுகிற விஷயங்கள்ல நமக்கு தெளிவாகவே தெரியுது. பத்திரிகையாளர்கள் முன்னாடி இப்படி நின்று பேசக்கூடிய Seeman ஐ ஒருத்தனால கூட கேள்வி கேட்க மாட்டேங்கிறான். இதை சாதாரணமாக கடந்து போகிறான். அதையும் தாண்டி ஒரு பெண் மீது இவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான, அந்த பெண்ணை விட்டுருங்க, பெண் மீது மட்டும் அவர் வைக்கல. அந்த நாய் பேசுனது எப்படின்னா, பொதுவாகவே வயதுக்கு வந்து சின்ன பிள்ளைங்களை போயிட்டு நான் பண்ணிட்டேன்னா, இல்லை ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களை, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களை, இந்த விவரம் தெரியாத பிள்ளைங்களையா பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்கள பண்ணாதான் தப்பு, வளர்ந்தவங்களை பண்ணால் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி மீடியா முன்னாடி மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கான். அவனை சப்போர்ட் பண்ணி பின்னாடி இத்தனை பெண்கள் நிற்கிறாங்க அப்படின்னா இதை கேள்வி கேட்க வக்கற்ற மீடியாவும் இதை நார்மலாக பார்க்குது, இந்த பெண்களும் அதை நார்மலாக பார்க்குறாங்க. இந்த தமிழ் குடி பெருமையை பேசுகிறாங்க இல்லையா, இந்த தமிழ் குடியில வந்து பெண்களுக்கு சமமான உரிமை இருந்துச்சு செஞ்சிச்சுன்னு பேசக்கூடிய நாம் தமிழர் சோம்பிக்களின் தலைவனே, அதை கிளைம் பண்ணக்கூடிய அந்த தலைவனே அப்படிதான் இருக்கிறான் அப்படின்றத பார்க்கும் பொழுது தெளிவாகவே தெரியும் இந்த தமிழ் சமூகத்தில் ஆணாதிக்க மனநிலை எந்த அளவுக்கு நார்மலைஸ் ஆயிருக்கு அப்படின்றது. அதுவும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு கட்சியின் தலைவர், அவன் கேவலமானவன் தான், மானம் கெட்டவன் தான், அவன் அவன் வந்து கட்சியின் தலைவன், அவனுக்கு வந்து ஒரு பொறுப்பு இருக்கும், அவன் வந்து பொறுப்பாக பேச வேண்டிய ஆள்னு நம்ம என்னதான் சொன்னாலும் அவன் கேவலமான மானங்கெட்ட அரசியலை பண்ணக்கூடிய மானங்கெட்டவன் தான். ஸோ அவன்கிட்ட நம்ம அதை எதிர்பார்க்க கூடாது. பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு கட்சியின் தலைமை பொறுப்பில் இருக்கிற அப்படின்ற இடத்துல ஒருத்தன் இப்படி வந்து ஒரு பெண் மீது அவங்கள ஒரு பாலியல் தொழிலாளி, எனக்கு முன்னாடி இத்தனை பேர் கூட தொடர்புல இருந்து காசை ஏமாத்தினவ அப்படின்ட்டு எந்தவித ஆதாரமும் இல்லாம மீடியா முன்னாடி பேச முடியுது. அதை மீடியாவும் உட்காந்து கேட்குது, எவனும் அதுக்கு ரிப்ளைவா அந்த இடத்துல அவன் அப்போஸா யாரும் கேள்வி கேட்கல அப்படின்றது. ஒரு ஆண் எந்த நேரத்துலனாலும் ஒரு பெண்ணை அவமானப்படுத்துறதுக்கு அவளோட டிக்னிட்டி மேல கை வைக்க முடியும் அப்படின்ற சூழல் இந்த சொசைட்டில இருக்கு. அதுவும் ஒரு கட்சியின் தலைமை பொறுப்புல இருக்கிறவனே எதை பத்தியும் கன்சிடர் பண்ணாம இப்படி பேச முடியும் அப்படின்ற சூழல் இருக்குது. அந்த அளவுக்கு ஆணாதிக்க மனநிலை இங்க அதிகார மையத்துல ஆட்கொண்டிருக்கு அப்படின்றத நம்ம உணர வேண்டியது இருக்கு. சரி, இதே விஷயத்தை தானே விஜயலட்சுமி பண்ணாங்க, சீமானோட டிக்னிட்டியை கெடுக்கிறதுக்காக தானே டி Seeman மேலே கேஸ் போட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சட்டப்பூர்வமாக கேஸ் போட்டாங்க. முதல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அப்போது வழக்கு சீக்கிரமாக வாபஸ் வாங்கப்படுது. ஏன்னா Seeman திருமணம் பண்ணிக்கிறதாக உறுதி கொடுத்தனால. ஆனால் கல்யாணம் நடக்கலை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திருப்பி கேஸ் போடுறாங்க. திருப்பி கேஸ் போட்டப்ப ஆறு குற்றப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பண்ணப்படுது, கைதாவார நியூஸ்லாம் வெளியே வருது. ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றின பெருசாக செய்தி வரல. ஏன்னா அதுக்கடுத்து வந்த செய்தி ஒரே மாதத்தில் அம்மையார் ஜெயலலிதாவை போய் சந்திக்கிறாரு. சந்திச்சு சில பேச்சுவார்த்தைகள் நடக்குது. அதுக்கப்புறம் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்ற கேம்பெயினிங்கில் Seeman வந்து இறங்குறாரு. ஃபுல் சப்போர்ட் ஏடிஎம்கேக்கு கொடுக்குறாரு. இதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கப்புறம் அதை பற்றின செய்தி ஊடகங்கள்ல வரவே இல்லை. அதுக்கடுத்து மறுபடியும் கேஸ் போடுறாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல கயல்விழியோட திருமணமான பிறகு. அந்த கேஸும் பெருசாக நிற்கலை.
சப்போர்ட்டுக்கு யாரும் வரலை, நியூஸ் மீடியா பேசலை, அமைக்கப்படுது. அதாவது இங்கே பெண்களின் அடையாளமாக, ஃபெமினிசமின் அடையாளமாக போற்றி புகழப்படும் இரும்பு பெண்மணி ஜெயலலிதாவின் ஆட்சி காலத்துல ஒரு பொம்பளை பொறுக்கி இந்த அம்மாவால் பாதுகாக்கப்பட்டு ஒரு பெண்ணின் வாய்ஸ் அமுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்கே ரியலைஸ் பண்ண வேண்டியது இருக்கு. என்னடா ஜெயலலிதாவுக்கு கேம்பெயின் பண்ணிட்டா வந்து ஒரு ஃப்ராட்னு சொல்லிடுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேம்பெயின் பண்ணது மேட்டர் இல்லை, என்ன சொல்லி கேம்பெயின் பண்ணா அப்படி இலை மல மலர்ந்தால் ஈழம் மலரும், ஈழத்தாய் ஜெயலலிதா அப்படின்றத தான் கேம்பெயினிங்காக இருந்துச்சு. இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னோட எலெக்ஷன், ராஜீவ்காந்தி மரணத்துக்கு அப்புறம் இங்கே எப்படிப்பட்ட எலெக்ஷன் நடந்துச்சு, அந்த எலெக்ஷனோட கேம்பெயின் என்னவாக இருந்துச்சு, DMK ஏன் தோற்கடிக்கப்பட்டுச்சு, அவங்களோட ஆட்சி ஏன் கலைக்கப்பட்டுச்சு, DMK ஏன் கவிழப்பட்டாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈழத்தோட DMK க்கு தொடர்பு இருக்கு, இவங்க தான் நாட்டின் துரோகிகள்னு சொல்லி தான் அன்னைக்கு காங்கிரஸ் ஏடிஎம்கே அலையன்ஸ் வெற்றி பெற்றது அப்படின்றதான் நம்ம நிறைவு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்படி ஈழத்துக்கு அகேன்ஸ்டாக ஸ்டாண்ட் எடுத்து ஈழ துரோகியா இருந்த ஜெயலலிதா அம்மையாரை ஈழத்தாய்னு சொல்லி Seeman கேம்பெயின் பண்றதுக்கு காரணம் என்ன, அந்த வரலாறை மாற்றி திரிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு Seeman கேட்குறாரு இல்லையா, கடந்த பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில் யாருமே இதை கேள்வி கேட்கல, ஏன் DMK பீரியட்ல மட்டும் இந்த கேள்வி வருது, நான் பெரியாரை பற்றி பேசணும்னு இந்த நியூஸை வெளியே கொண்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு Seeman கேட்குற கேள்விக்கான பதில் நமக்கு தெரியும். இப்படி கனெக்ட் பண்ணி வரலாறோட புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு நல்லது. சரி, ஸோ நான் இதை ஏன் இங்கே சொல்கிறேன்னா, இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவன் இவ்வளோ கேவலமாக வந்து சோசியல் மீடியாவில் இல்லை மீடியா முன்னாடி நின்று பேச முடியுது. அவன் கேவலமானவன் தான், அவன் நாகரிகமற்றவன் தான், அவன் மலத்தை திங்கிற நாய் தான். அந்த நாய் பேசும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த நாயை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கொண்டாடுறானுங்கள, இவ்வளோ கேவலமாக மீடியா முன்னாடி பேசின பிறகும் அவனுங்க எல்லாருமே இந்த ஆணாதிக்க மனநிலையில பெண்கள் மீது வெறுப்பில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான், பெண்களை ஒடுக்கக்கூடிய ஒரு ஆண்கள் தான் அப்படின்றதா நம்ம உணர வேண்டியது இருக்குது. இந்த சமூகத்தில் ஆணாதிக்கம் ரொம்ப நார்மலைஸ்டாக இருக்குது அப்படின்றத எடுத்து காட்டக்கூடிய இன்னொரு சம்பவம் தான் இந்த சீமானின் பேட்டிகள் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கழுவி ஊத்துறது பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.